நியாயம் கிடைக்கணும் ஐயா, நாங்க நியாயம் கேட்டு போறோம்.
இப்படி கூலி கேட்டு போராடின இந்த அப்பாவி மக்களை இரவோட இரவாக இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கசக்கி புழிஞ்சு, குப்பையை எப்படி கசக்கி புழிவாங்களோ அதே மாதிரி கசக்கி புழிஞ்சு அந்த மக்களை அடிச்சு உதைச்சு நைட்டோட நைட்டா கைது பண்ணிருக்காங்க. மக்கள் இப்படி கண்ணீர் மல்க கதறிட்டு இருக்க இந்த வேளையில நம்ம திராவிட மாடல் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருந்திருக்காரு? கூலி திரைப்படத்தை ஜாலியா பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்பா என்ன படம், இந்த படத்தை நாளைக்கு நம்ம ரிவ்யூ போட்டுற வேண்டியதுதான், நம்ம சன் குடும்பத்துக்கு எவ்வளவு லாபம் தெரியுமா வரும் அப்படின்னு கனவோட படம் பார்த்துட்டு இருக்காங்க. கூலி கேட்டு போராடுற அந்த கூலி தொழிலாளிகளை சந்திக்க வக்கில்ல, கூலி திரைப்படம் மட்டும் அப்படியே ஜாலியா என்ஜாய் பண்ணி, சாதாரணமா இல்ல என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹிட்லர் அப்படிங்கிற ஒரு மன்னன் கொடூரமா ஆட்சி புரிந்தான், மக்களை வந்து கொடுமைப்படுத்தினான் அப்படின்னு வரலாற்றுல படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் நாயகன் ஸ்டாலின் சார் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு நிப்பாட்டிட்டாரு, இதுதான் ஹிட்லரோட ஆட்சி அப்படின்னு. அவ்வளவு கொடூரங்க. அந்த மக்களை அடிச்சு வண்டியில ஏத்தல அவங்களுடைய கதறல்களை கேட்கறதுக்கு அவ்வளவு கொடூரமா இருந்தது. இப்படி கொடுமைப்படுத்துற அளவுக்கு இந்த மக்கள் என்னையா கேட்டாங்க? அப்படி என்ன தப்பா கேட்டாங்க? திமுக காரனை போல ஊர் முழுக்க நாங்களும் சுரண்டணும், பங்களா கட்டணும், கோடி கோடியா சம்பாதிக்கணும், ஆடி கார்ல போகணும்னு கேட்டாங்களா? இல்ல இன்ப நிதியை எப்படி வெளிநாட்டுல படிக்க வச்சீங்களோ அதே மாதிரி எங்க குழந்தைங்களும் படிக்க வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்களா? அவங்க அதெல்லாம் கேட்கல. அவங்க அவங்களுடைய சரியான உரிமையை கேட்கிறாங்க. எங்களை பணி நிரந்தரம் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு தனியார் கம்பெனி கிட்ட ஆந்திரா காரன்ட்ட எங்களை கொத்தடிமையா விற்காதீங்க அப்படின்னு அந்த மக்கள் மன்றாடி கேட்கிறாங்க, கண்ணீரோட கேட்கிறாங்க. ஆனா அந்த கண்ணீரை கேட்கறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. அதுவும் இப்ப முதலமைச்சராக இருக்கார்ல ஸ்டாலின் அவர்கள், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது என்னென்ன பேசுனாங்கிறீங்க. ஐயோ, அந்த பேச்செல்லாம் எடுத்து பார்த்தா இப்பெல்லாம் காரி துப்பணம் போல இருக்கும். என்ன சொல்லிக்காரு பாருங்க, நெடுவாசல் மக்கள் போராட்டம், கதிராமங்கலம் மக்கள் போராட்டம், நீர் தேர்வுக்கு எதிரான போராட்டம், இப்போது கன்னியாகுமரி மீனவ மக்களின் துயரம் என தொடர்ந்து மக்கள் பாதிப்புக்குள்ளாகும் நேரங்களில் எல்லாம் மக்களை நேரில் சந்திக்காமல் இருப்பதுதான் ஒரு அரசை வழிநடத்தும் முதல்வருக்கு அழகா அப்படின்னு அன்னைக்கு அழகா வக்கனையா கேள்வி கேட்டிருக்காரு. இன்னைக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான், அப்படியே கார்ல ஒரு நிமிடத்துல போயிடலாம். போனா அந்த மக்களை சந்திச்சு உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்ன கோரிக்கை அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் கேட்காம எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது என்னென்ன வேலையை பார்த்திருக்காரு பாத்தீங்களா? அதுவும் பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை பேச வேண்டிய அமைச்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா கே நேரு அவர்கள். இந்த பிரச்சனை சம்பவம் ஆரம்பிச்சதுல இருந்து கே நேருவை சல்லடை போட்டுக்கிட்டு மக்கள் தேடிட்டு இருக்காங்க, எங்கேயுமே பார்க்க முடியல. அதுக்கு பதிலாக இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு களத்துல இறக்கியிருக்காங்க. சேகர் பாபு அப்படியே ஹிந்து அறநிலையத்துறையில இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே அறுத்து கிழிச்சு கோயில்களெல்லாம் டாப்ல கொண்டு வச்சிருக்க மாதிரி இங்க வந்து சாமானிய மக்களை தன்னுடைய ரவுடித்தனத்தின் மூலம், தன்னுடைய அராஜகத்தின் மூலம் அடைக்கிறலாம் அப்படின்னு திமிர காட்டியிருக்காங்க. சாமானிய மக்கள்கிட்ட திமிர காட்டியிருக்காங்க. நேற்று இந்த கொடூரமான சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி சேகர் பாபு, மேயர் பிரியா அவர்களும் ரிப்பன் மாளிகையில ஆலோசனையில, தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு இருக்காங்க. அந்த ஆலோசனை முடிஞ்சு செய்தியாளர்கள் கேள்வி கேட்க தயாரா இருந்துட்டு இருக்க நேரத்தில் அவங்கள சந்திக்காம அப்படியே வெளியில ஓடி போயிருக்காங்க. பின்னாடியே காவல்துறை வந்து மக்கள் மீது இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்திருக்காங்க. அப்புறம் சேகர் பாபு அப்ப உள்ள என்ன ஆலோசனை பண்ணாரு, காவல்துறையினருக்கு என்ன அறிவுறுத்தலை கொடுத்தாரு அப்படின்னு நீங்களே நினைச்சு பாருங்க. தலைநகர்ல இவ்வளவு பெரிய பிரச்சனை, பதிமூணு நாட்களாக இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒருத்தன் கூட வாயே திறக்கல. ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல நாங்கெல்லாம் யார் தெரியுமா, நடுநிலை நக்கிகள், நடுநிலையா போராடக்கூடிய போராளிகள் அப்படிங்கிற வேடத்துல வந்த இந்த செல்தட்டி குடும்பத்தை சேர்ந்த சூர்யாவா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், செல்தட்டி சிவகுமாரா இருக்கட்டும், இந்த பேண்டின் ஷாம்பு முத்தா இருக்கட்டும், அப்புறம் சித்தார்த்தா இருக்கட்டும், ஒரு பய வரல. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கோவன் அப்படிங்கிற கல்சரா பாட்டு பாடிட்டு இருந்தானே, ஒருத்தன் கூட இந்த சாமானிய மக்களுக்காக இதுவரைக்கும் வாயா திறக்கல. அத்தனைக்கும் பாத்தீங்கன்னா நான் சொன்ன இந்த பயிர்வெல்லாம் சென்னையை சுத்தி தான் இருக்காங்க. குப்பையை இவங்க போடுற குப்பையை கூட இந்த சாமானிய மக்கள் தான் சுத்தப்படுத்திருக்காங்க. அந்த நன்றி கூட இல்லாம நன்றி கெட்ட மிருகங்களா திமுகவுக்கு சொம்படுத்திட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிஸ்ட் இருக்காங்கல்ல, சாமானிய மக்களுக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம், சாமானிய மக்களுக்காக தான் கம்யூனிஸ்ட் போராடுன்னு சொல்றாங்கல்ல, அந்த கேவலமான ஜென்மங்கள் ஸ்டாலினை கூப்பிட்டு போய் நேத்து வந்து ஒரு மீட்டிங் ஒன்று போடுறாங்க. கியூபாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு ஒரு மீட்டிங்கை போட்டு ஸ்டாலினை பேச வைக்கிறாங்க. சாமானிய மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஸ்டாலின் பேசாம கியூபாவை காப்பாத்த போறாங்களா? டேய், உங்க கட்சியை காப்பாற்ற முடியாம திமுக கிட்ட இருபத்தஞ்சு கோடிக்கு அடமானம் வச்சிருக்காங்க. ஆனா கியூபாவை காப்பாத்த போறோம் அப்படின்னு இந்த கம்யூனிஸ்ட் பயிலோ நாடகத்தை போட்டிருக்காங்க. உண்டியல் கம்யூனிஸ்டா மக்கள் நம்பவே கூடாது. ஏன்னா நாங்க சாமானியர்களுக்கான கட்சி, சாமானியர்களுக்கு போராடுவோம் அப்படின்னு வேடத்தை மட்டும் போடுவாங்க. ஆனா பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கிறது, ஸ்டாலினுக்கு சொம்படிக்கிறது, இன்பாவுக்கு சொம்படிக்கிறது அப்படின்னு முழுக்க முழுக்க சொம்படிக்கிற கட்சியா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி மாறி போயிருக்கு. அதனால அந்த கம்யூனிஸ்டுகளை எங்க பார்த்தாலும் கேள்வி கேட்டு இவங்களை விரட்டி அடிக்கணும். அப்பதான் இவங்க திருந்துவாங்க. அப்பயும் திருந்துவாங்களான்னு தெரியாது. ஏன்னா இருபத்தஞ்சு கோடிக்கு திமுக கிட்ட கட்சியை அடமானம் வச்சுட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விசிகா பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் வாய்க்கிலேயே பேசுவாப்புல, நாங்களாம் யார் தெரியுமா, வில்லாதி வீரன் வீராதி சூரன், நாங்க வந்து சாமானிய மக்களுக்காக கட்சி நடத்துறோம், அப்படி நடத்துறோம், இப்படி நடத்துறோம் அப்படின்னு வாய்க்கிலேயே பேசுவாப்புல. ஆனா திமுக ஆட்சியில வேங்க வயலிருந்து இப்ப இந்த துப்புரவு தொழிலாளர்களோட போராட்டம், எங்க சாமானிய விளிம்பு நிலை தலித் மக்களுக்கு எங்க பிரச்சனை நடந்தாலும் திருமாவளவன் பேசவே மாட்டாப்ல, வாய் மூடி மௌனியா உட்காந்துவாப்ல. ஐயோ பேசினா நமக்கு தர்ற சீட்டும் பிளாஸ்டிக் சேரும் தராம உரிமை விட்டுருவாங்களா அப்படின்னு திருமாவளவன் வாய் மூடி மௌனியா இருப்பா இருக்காப்ல. பதிமூணு நாளா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நேத்து கொடூரங்கள் நடந்திருக்கு. இந்த கொடூரத்துக்கு அப்புறம் திருமாவளவனோட எடுபடி ஒண்ணு இருக்குல்ல, வன்னியரசு. வன்னியரசு ஒரு கண்டன அறிக்கை அப்படிங்கிற பேர்ல ஒரு காமெடி அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? நீதிமன்ற உத்தரவின் பேரில் போராடும் மக்களை நள்ளிரவில் கைது செய்த காவல்துறை, காவல்துறையின் இப்போக்கு வன்மையான கண்டனத்துக்குரியது. நீதிமன்றமும் காவல்துறையும் இணைந்து நடத்தும் மக்கள் விரோத போக்கு கண்டனத்துக்குரிய கவலைக்குரியதாக உள்ளது அப்படின்னு ஒரு மண்ணாங்கட்டி கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கு. முழுக்க முழுக்க காவல்துறை, நீதிமன்றம் அப்படின்னு திமுகவுக்கு நோகாம இன்பாவுக்கு நோகாம அப்படியே தடவி விட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த இதுக்கெல்லாம் அறிக்கை தேவைதானா? எப்பா வன்னியரசு, காவல்துறை அராஜகம் பண்ணிருச்சு, காவல்துறை இது பண்ணிருச்சுன்னு சொல்றிய, காவல்துறையை யாரு கண்ட்ரோல வச்சிருக்கா? இதே திமுக அரசு, குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய நேரடி கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட காவல்துறை அராஜகத்தில் ஈடுபடும் போது யார் யா பொறுப்பு? இதுக்கு யாரு பொறுப்பு? இப்படி ஸ்டாலினுக்கு நோகாம திமுகவுக்கு நோகாம நீ கண்டன அறிக்கை வெளியிடுறதுக்கு வேற ஏதாவது பண்ணிட்டு போலாம் ஐயா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு காரி துப்பிட்டு வராங்க. ஏன்னா அந்த திமுக கூட்டணியில் இருக்காங்கல்ல, அந்த கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக என்ன பண்ணாலும் சிங்சா அடிச்சுக்கிட்டு திமுகவுக்கு கூஜா தூக்குறது அவங்களுடைய வேலையா இருக்கு. எவ்வளவு பெரிய பிரச்சனை ஆனாலும், மக்கள் எவ்வளவு துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் அவனுங்களுக்கு கவலையே கிடையாது. அதுலயும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, அவரு கூலி படத்துக்கு நேற்று போயிட்டு வந்துட்டு திருடனுக்கு தேள் கொத்துன மாதிரி அப்படியே அமைதியா இருந்துகிட்டு இருந்தாரு. வழக்கம் போல எந்த சினிமாவுக்கு போனாலும் உடனடியாக வந்து என்ன பண்ணுவாரு, அவர் வந்து ப்ளூ சட்டை மாற மிஞ்சுற அளவுக்கு பயங்கரமா எழுதுவார். இந்த படம் சமூக நீதி படம், இது இப்படிப்பட்ட படம் அப்படிப்பட்ட படம் அப்படின்னு மொக்க படமா இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரிவ்யூ கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா நேத்து கூலி படத்தை பார்த்துட்டு வந்துட்டு எங்கேயுமே போட்டோ போடல, வீடியோ போடல, எந்த ஒரு சமூக வலைதளத்திலும் எந்த விதமான ஒரு செயல்பாடும் கிடையாது. ஆனா லோகேஷ் கனகராஜ் இருக்கார்ல, அவர் இதை போட்டு உடைச்சிட்டாரு. போட்டோ போட்டு விட்டு படம் பார்க்க வந்த முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னு வசமான ஆப்ப வைக்க மக்கள் தாறுமாறா கிளி கிளின்னு கிழிச்சாங்க. குறிப்பா அண்ணாமலை அவர்களுடைய ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் எந்தெந்த படத்துக்கு எப்படி எப்படி ரிவ்யூ கொடுத்தாரோ அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வச்சு செஞ்சிருக்காரு பாருங்க.
நான் ஒரு பேப்பர்ல படிக்க போறேன், நான் என்ன படிக்க போறேன் யாரு கரெக்டா கண்டுபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு ஒரு பரிசு காத்திருக்கிறேன். பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு படத்தை பார்த்துட்டு அண்ணன் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த படம் ரொம்ப அற்புதமா இருக்கு, என் மனதை நெகிழ வைத்து விட்டதுன்னு படத்தை பார்த்துட்டு சர்டிபிகேட் கொடுத்தார். ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இன்னொரு படத்தை பார்த்துட்டு ஐயோ இந்த படத்தை பார்த்து ஒரே வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் பாராட்டு என்கின்ற வார்த்தையை மட்டும் சொல்லுவேன் அப்படின்னா. முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னொரு படத்தை பார்த்துட்டு ரொம்ப அற்புதமா இருக்கு, இந்த படம் எல்லாம் நைட் பார்க்க மாட்டாருங்க, சாயந்தரம் ஆறு மணிக்கு பார்ப்பாங்க. பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு முக்கியமான ஒரு படத்தை பார்த்தார். அந்த படத்தினுடைய பேர் லவ் டுடே. அதாவது எப்படி ஒரு பாய் ஃப்ரெண்டும் கேர்ள் ஃப்ரெண்டும் தன்னுடைய பாய் ஃப்ரெண்டையும் கேர்ள் ஃப்ரெண்டையும் மாத்திக்கிறாங்க என்பதுதான் கதை. இந்த படத்தை பார்த்து விட்டு நெகிழ்ந்து விட்டேன் அப்படின்னு சொன்னார். இந்த படத்தை குடும்பத்தோடு வேற பார்த்திருக்கார். பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இன்னொரு படத்தை பார்த்துட்டு ஐயோ இந்த படத்தை பார்த்த பிறகு எப்படிப்பட்ட சமூக அக்கறையோடு அந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு பாராட்டினார். இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னொரு படத்தை பார்த்துட்டு அந்த படத்தினுடைய இயக்குனரை கட்டிப்பிடித்து ஆற தழுவினார். அது கூட புதுசு இல்லை, எல்லா படத்தையும் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு படத்தை பார்த்தார், பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த படத்தை பார்த்து நெகிழ்ந்து விட்டேன். நீங்க முதலமைச்சர் வந்து சமூக அக்கறையோட படத்தை பார்த்து பாராட்டுறாரு நினைக்காதீங்க. இந்த படத்துல அவருடைய பையன் நடிச்சிருக்கணும், இல்லாட்டி பையன் தயாரிச்சிருக்கணும். அந்த மாதிரி படத்தை மட்டும்தான் முதலமைச்சர் அவர்கள் பார்த்தார். எனக்கு புரியலீங்க, எட்டரை கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஊர்ல ஒரு ஆட்சியாளருக்கு இத்தனை படம் பார்ப்பதற்கு எங்கிருந்து நேரம் கிடைக்கிறதுங்க? எல்லா நாளும் சாயந்தரம் ஆறு மணிக்கு படத்தை பார்த்துட்டு காலையில நெகிழ்ந்து விட்டேன், உருகி விட்டேன், கரைந்து விட்டேன் அப்படின்னு வீடு போறேன்.
அதாவது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் வேலையை அவர் வந்து பார்க்கறதை விட படம் பார்த்து ரிவ்யூ கொடுக்கறது தான் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அதுலயும் பார்த்தீங்கன்னா குடும்ப படமா பார்த்து, குடும்பத்துக்கு லாபம் வர்ற படமா பார்த்து தான் அவர் வந்து ரிவ்யூ கொடுத்திருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் பங்கமா கலாய்ச்சிருக்காரு. இந்த வீடியோ கூட இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. இப்படி இப்படி கொடூரமான ஒரு ஆட்சியை திமுக காரனை விட திமுகவை விட யாராலையுமே தமிழகத்தில் நடத்த முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த ஆட்சிக்கு முடிவுரை எழுதவில்லை என்றால் தமிழனோட தலையெழுத்தை யாராலையுமே மாற்ற முடியாது. குறிப்பா இந்த மக்கள் இருக்காங்கல்ல, போராடுற மக்கள், இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடம் இது. ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் எங்களுக்கு ஐயா ஸ்டாலின்ஜி வந்தா உடனடியாக என்ன பண்ணுவாரு, எங்களுக்கு பணி நிரந்தரம் தருவாரு அப்படின்னு எல்லா மக்களும் திமுகவுக்கு குத்தோ குத்துன்னு குத்துறாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்தோம்னா அதே மக்களை காவல்துறையை வச்சு இந்த திராவிட மாடல் அரசாங்கம் குத்தோ குத்துன்னு குத்திட்டு இருக்கு. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதுதான் ஒவ்வொரு தமிழனோட தலையாய கடமையா மாறணும். ஏன்னா அது மிக முக்கியமான விஷயமும் கூட. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.